தேங்காய் பர்ஃபி வந்து நம்ம சிம்பிளாக ஒரு தேங்காய் பர்ஃபி பண்ணலாம். இப்போ வந்து இந்த தேங்காய் துருவி வச்சுருக்கேன்ல, இதை லேசாக வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம அது அந்த மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு சர்க்கரை அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய், ரொம்ப நெய் தேவைப்படாது, கொஞ்சம் நெய் ட்ரேயில் கொஞ்சம் தடவை நெய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட போகிறோம். ஏன்னா தேங்காய் வந்து ஆல்ரெடி தேங்காய் எண்ணெயில் அந்த எண்ணெயே இருக்கும். அதனால் நம்ம ரொம்ப எண்ணெய் சேர்க்க வேண்டாம், நெய் சேர்க்க வேண்டாம். ஏலக்காய் பொடி கொஞ்சம் வாசனைக்காக சேர்த்துக்க போகிறோம். இதில் வேணும்னா கொஞ்சம் முந்திரி போட்டு நீங்கள் முந்திரி பாதாம் போட்டு இந்த தேங்காய் துருவல்ல அரைச்சிக்கலாம். வறுத்துட்டு அரைக்கும் போது அந்த முந்திரி பாதாம் கொஞ்சம் போட்டு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கலர் வேணால் நம்ம எல்லோ கலர் கொடுத்துக்கலாம், ஒயிட்டாக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா. இது ஒரு மெத்தடு. நான் ரெண்டு மூணு மெத்தடு சொல்கிறேன், நீங்கள் வந்து எந்த மெத்தடு ஃபாலோ பண்ணிக்கிறீங்களோ பண்ணிக்கோங்க. நான் லெமன் எல்லோ கொஞ்சம் கலர் கொடுக்கலான்னு ஐடியாவில் இருக்கேன். இது வந்து தேங்காய் துருவுறீங்களே, துருவிட்டு மிக்சியில் அடித்து எடுத்துட்டு அதை அளந்துக்கிட்டு சர்க்கரையும் ஒன்றா போட்டு பெசரிட்டு அடுப்பில் வச்சு கிண்டுனீங்கன்னா அந்த க தண்ணிலாம் எதுவுமே விட வேண்டாம். அந்த பாலோடு அது சேர்ந்து வ திரண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே நுரைச்சிட்டு வரும்போது கொட்டினீங்கன்னா அந்த தேங்காய் பர்ஃபி வெள்ளை வெள்ளையேன்னு நல்லா கிடைக்கும். அது ஒரு மெத்தடு. இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் ரவை வறுத்து அதையும் மிக்சியில் பொடி பண்ணி அதுக்கு வந்து கம்பி பதம் பார்த்து எடுத்துட்டு அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி பண்ணாங்க தேங்காய் பாறை. அதுதான் எங்கள் தஞ்சாவூர் பக்கம் பண்ணுவாங்க. தஞ்சாவூர் ஸ்டைலில் பண்ணுறது வந்து கொஞ்சம் ரவை வறுத்துட்டு இதை வந்து தேங்காவும் வறுத்துட்டு நல்லா பொன்னிறமாக, ஏன்னா வச்சு சாப்பிட்லாம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்படின்னு. ரொம்ப நாள் தாங்காது தேங்காய் செய்யறது, கார வாடை வந்துரும்ட்டு. அதனால என்ன பண்ணுவாங்க, வறுத்துட்டு தேங்காய் பாறை பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தேங்காய் பாறைன்னுவாங்க. இப்போ நம்ம எதுவுமே இல்லை, தேங்காய் பர்ஃபி தான் பண்ண போகிறோம். இதில் நான் என்னென்ன பண்ணுறேன்னு இதை வறுத்துட்டு உங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து காமிக்கிறேன். ஆனால் இதில் கொஞ்சம் முந்திரி பாதாம் சேர்த்துக்க போகிறேன். நமக்கு வந்து இது கிஃப்ட் பேக்கிங்காக வந்தது. நம்ம ஏற்கனவே காஜு கத்திரிக்கெல்லாம் ஒரு கிலோ முந்திரி போட்டிருந்தோம். சரி, இது கிஃப்ட் பேக்கில் வந்தது நமக்கு, அதனால இந்த முந்திரி பாதாம் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம். எப்படி பசங்களுக்கு தானே செய்கிறப்போது, அதனால இதுல இருந்து நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் எடுத்துக்கலாம். இதை பர்ஃபி பண்ணும்போது போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த அளவு எடுத்துக்கோங்க போதும். இது ஆப்ஷனல் தான் இருக்குது, அதனால சேர்க்குறேன் நான் இல்லையா. மற்றபடி வந்து இதை போட்டு தான் ஆகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது தீபாவளி கிஃப்ட்டு, எனக்கு கிஃப்ட்டு அன்பாக்சிங் வரும் பாருங்க. இப்போ வந்து இதை வறுத்துட்டு வந்துடுறேன் நான். அடிகனமாக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தேங்காய் வந்து எல்லாமே கலந்து திருவி இருக்காங்க, அதனால தான் நான் கொஞ்சம் கலர் சேர்த்துக்க போறேன் அப்படின்னு சொல்றேன். வெள்ளையா அடி ஒட்ட திருவாம திருவுனீங்கன்னா கலர் சேர்க்க தேவையில்லை. இதை மெஷர் பண்ணிட்டு தான் நீங்க இதை மிக்சிலெல்லாம் அடிச்சுட்டு மெஷர் பண்ணிக்கிட்டு சர்க்கரை அளவு எடுத்துக்கோங்க.
ரொம்ப கலர் மாறணும்னு இல்லை, இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இதை ஆற வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பொடிக்க போகிறோம். இதுலேயே நம்ம மெஷர்மெண்ட்டும் எடுத்துக்கலாம். இதை பொடிச்சிட்டு மெஷர்மெண்ட் எடுத்து இதுலேயே கிளறிக்கலாம். ஏன்னா ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா மென்று சாப்பிடும்போது டேஸ்ட் இருக்காது. அதனால வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தானே செய்கிறோம், இது என்ன ஒரு வாரத்தில் காலி ஆயிரும். எல்லாருக்கும் வச்சு கொடுத்தோன்னே காலி ஆயிரும். முதல்ல வந்து பாதாமை அடிச்சுக்கலாம். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு அடிச்சுக்கோங்க. அதாவது பாதாமெல்லாம் தெரியாத அளவுக்கு, ஏன்னா தேங்காய் அதில் போடுறோம்ல, அதில் தே இதுவாயிரும். இந்த அளவுக்கு அடிச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் அதில் போட்டு இது நீங்கள் நாட்டு சக்கரை வெல்லம் கூட வச்சு பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுட்டு அடிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கை வைக்காதீங்க, ஏன்னா சூடாக இருக்கும். அதனால் நல்லா கிளறி எடுத்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு காமிக்கிறேன். மிக்சியில் பாதாம் முந்திரி தேங்காய் வச்சு அரைச்சிருக்கோம்ல, இந்த அளவு வந்திருக்கு. இதுக்கு வந்து நம்ம ஒன்றரை பங்கு எடுத்துக்கணும் சர்க்கரை. ஒன்றரை பங்கு. இப்போ வந்து இந்த சர்க்கரையை போட்டுட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இதில் கம்பி பதம் எடுக்கணும் நம்ம. இதில் ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். நல்லா கிளறிக்கோங்க. இந்த பாருங்க, இந்த அளவு வந்தால் போதும். இப்படி திரண்டு வருதுல்ல, இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொட்டிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு பதம் தெரியலன்னா நல்லா நுரைச்சிட்டு இப்படி வருதுல்ல, அந்த ஸ்டேஜில் இதை கொட்டிக்கோங்க. நல்லா கொர கொரன்னு தான் இருக்குது. அதனால நீங்கள் எல்லாமே ஒன்றாவே கொட்டி கிளறலாம். நைஸாக இருந்தால் தான் யாராவது கொட்டணும் கிளறணும். இது நமக்கு வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஏலக்காய் பொடி கலரு எல்லாமே சேர்த்து கிண்டலாம். தேங்காய் போட்டோடனே கொஞ்சம் க உறையும், ஒரு மாதிரி லிக்யூடாக வர மாதிரி இருக்கும். கிண்ட கிண்ட சரியாயிடும். இப்போ இதில் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. லைட்டாக கலர் வேணும்னா போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கலராக இருக்கட்டும்னு போடுறேன். ஏன்னா எனக்கு தேங்காய் வந்து அடி ஓட்ட திருவிட்டாங்களா, அந்த கலரை கொஞ்சம் மாற்றுறதுக்காக இந்த கலர் யூஸ் பண்ணுறேன்.
எனக்கு பிரீத்தி ஜோடியாக்கு மிக்சி வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு நேரம் பார்த்து. அதனால் என்ன பண்ணிட்டேன், டக்குன்னு ஒரு தீபாவளி ஓட்டுறதுக்காக நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் மிக்சி ஒரு கம்மி விலையில ஒரு மிக்சி வாங்கினேன்னா அது எனக்கு சரியாகவே அடித்து கொடுக்க மாட்டேங்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, இப்போ இப்போ கூப்பிட்டா வரமாட்டாங்க யாரும். தீபாவளி கழிச்சு தான் நம்ம எல்லா வேலையும் பார்க்க முடியும். அதனால் இப்போ யோசிச்சுட்டு நான் என்ன பண்ணேன், சும்மா கம்மி விலையில ஒரு மிக்சி இப்போதைக்கு வாங்கிக்கலாம், ஆஃபரில் போட்டிருந்தாங்க, அதை வாங்கினேன். மூணு ஜார் இருந்துச்சுன்னு வாங்கிட்டேன். சட்னிலாம் நல்லா அரைச்சி கொடுக்குது. ஆனால் நல்ல ஒரு நைஸாக அந்த பிரீத்தி ஜோடியாக்கு மாதிரி இல்லை. சரி, அவசரத்துக்கு நமக்கு வேலை ஆகணுமே அப்படின்ட்டு வாங்கிட்டேன். கொஞ்சம் தெளிக்கும், பார்த்து இது பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் வந்து பாகு தெளிக்கும், நல்லா சுருண்டு வர அளவுக்கு இது பண்ணிக்கோங்க. நான் திரண்டு வரும்போது சொல்கிறேன், அப்படியே பொ பொரிஞ்சிட்டு எல்லாம் ஒன்று சேர்த்து வரும், அப்போ வந்து நிறுத்திக்கோங்க. இது வந்து பெரிய தேங்காய், ஒரு ஒன்றரை தேங்காய் இருக்கும், அவ்வளோதான். திருவி கொடுக்குதுங்க பசங்க, நம்ம என்னாலவே முடிய மாட்டேங்குது, அதுங்க திருவி கொடுக்கறது தான். சரி, அதில் பண்ணி காமிச்சிடலாம் உங்களுக்கு அப்படின்ட்டு. அது இல்லாமல் இது ரொம்ப நாளும் வச்சு சாப்பிட மாட்டாங்க. அதாவது எங்கள் வீட்டில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்சதா பண்ண வேண்டிய இருக்கும். ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒன்று ஒன்று பிடிக்கும். தேங்காய் பர்ஃபி, சீப்பு முறுக்கு ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும், முறுக்கு ஒருத்தவங்களுக்கு, இனிப்பு முறுக்கு ஒருத்தவங்களுக்கு, கெட்டி உருண்டை என் தம்பிலாம் வருவான் அவங்களுக்காக பிடிக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயம் ஒரு ஒருத்தவங்களுக்கு பிடிச்சி செஞ்சிடுறது. இப்போ எங்கள் மாமியார் வீட்டுக்கெலாம் தீபாவளிக்கு நாங்கள் முந்தியெல்லாம் போவோம். நாங்கள் மன்னார்குடி தான். அப்போல்லாம் எங்கள் மாமியார் வந்து நான் தேங்காய் பர்ஃபி தான் ரொம்ப சா விரும்பி சாப்பிடுவேன்னு எனக்காக தேங்காய் பர்ஃபி எங்கள் நாத்தனார் பண்ணுவாங்க, பெரிய நாத்தனார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதிர்சம் செய்வாங்க. இனிப்பு ஐட்டம்லாம் சாப்பிடுவேன். இப்போ சுகர் இருக்கிறதுனால அப்படியே பேருக்கு துணூண்டு கிள்ளி வாயில கூட போட பயமாக இருக்குது, அப்படி ஆயிடுது. நம்ம வயசு ஏற ஏற இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வராங்கன்னா யாருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்வாங்க. இப்போ இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு ஏதோ ஓரளவுக்கு நான் பலகாரம்லாம் செய்கிறேன்னா எங்கள் மாமியார் தான் அதெல்லாம் கிரெடிட் அவங்களுக்கு தான் போய் சேரும். ஏன்னா அவங்க தான் வந்து நான் கல்யாணம் ஆகி ப்ளஸ் டூ படித்தோடனே என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்போல்லாம் அப்படி தானே பண்ணுவாங்க, பதினெட்டு வயசுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி அனுப்பிட்டாங்க. வந்து எனக்கு ஒரு சமையல் தெரியாது உண்மையில. படிச்சுட்டு இருந்தேன் எங்கள் மாமா வீட்டில். வந்தோடனே கல்யாணம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சுன்னா டக்குன்னு பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் நடந்த கதை. எங்கள் டீச்சர்லாம் வந்து கேட்டால் கூட அனுப்பலை அவங்க. அதனால சமையல்லாம் தெரியாது அப்போல்லாம் வந்து. இப்போல்லாம் கோச்சி கோச்சிட்டு இருக்குதுங்களா. அப்போல்லாம் நாங்கள் பொறுமையாக இருந்து தான் எங்கள் மாமனார்லேருந்து எங்கள் மாமியார்லேருந்து எல்லாருமே சமையல் பண்ண சொல்லுவாங்க சொல்லுவாங்க அதை வந்து கிட்டக்க நின்று சொல்லி தருவாங்க. அந்த பெருமையெல்லாம் வந்து எங்கள் மாமியாருக்கு தான். இந்த இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நான் சமைக்கிறேன்னா எங்கள் மாமியார் வீட்டில் வந்து தான் நான் சமையலே கற்றுக்கிட்டேன். அவங்க தப்பாக பண்ணாலும் சரியாக பண்ணாலும் நீ செய், நீ சம அப்படின்னுவாங்க.
அதனால் இந்த கிரெடிட் பூரா எங்கள் மாமியாருக்கு தான் போய் சேரும். நல்லா நுரைச்சிட்டு வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும், இப்படி பருத்தி. இந்த தேங்காய் பர்ஃபிலாம் வந்து கலர்லாம் போட மாட்டாங்க எங்கள் மாமியார். அந்த முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, தேங்காய் வந்து திருவுனோடனே அப்படியே சர்க்கரையை கலந்து ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு மெத்தடில் பண்ணுவாங்க. ரவா போட்டு பண்ணுவாங்க, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. இப்போ இங்கே சென்னையில் நம்ம இருக்கிற நாங்கள் இருக்கிறதுனால யார் என்ன பலகாரம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம வீடியோவில் குரூப்பில் அப்படி தான் பார்த்துக்கிறோமே ஒழிய, எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வீட்டில் ஒருத்தவங்க காலையிலே போய் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, ஏன் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு அவங்க உதவி பண்ணுறதும், இங்கே வந்து இவங்க உதவி பண்ணுறதும், முறுக்கு புழிஞ்சுதான் உதவி பண்ணுறதுமா இருப்பாங்க. அது இன்னமும் எங்கள் சைடெல்லாம் இன்னும் இருக்குது. ஆனால் இங்கே சென்னையில் தான் பார்த்தீங்கன்னா யாரும் யாரையும் நம்ம வந்து இது பண்ணிக்க மாட்டோம், யாரையும் கூப்பிடவும் மாட்டோம். ரொம்ப இந்த பாகு பதம் தான் இதில் கரெக்டாக பார்க்கணும். நீங்கள் ரொம்ப கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், பதம் வந்து மாறி போய் என்னாகும், பொல பொலன்னு வந்துடும். தேங்காய் திருப்பி ப அந்த கண்டிஷனுக்கு உதிரி உதிரியாக வந்துடும். அதனால இதை பார்த்துட்டே இருந்துட்டு நல்லா நுரைச்சிட்டு வரும்போது டக்குன்னு எடுத்து நீங்கள் கொட்டிடணும். கீர்த்து வா, நான் கொட்ட போறேன், இங்க வா. கிட்டே நில்லு, நல்லா உருண்டு வந்துருச்சு. கீர்த்து ஏ அங்க இருக்காளா, பாத்ரூம் போயிட்டாளா? ஏன்னா நான் கொட்டிட்டு அப்புறமே வரக்கூடாது, நீ எடுத்துக்கோ.
சொல்லிட்டீங்களா?
இப்ப கொட்ட போறேன்னு சொல்லியிருக்கேன், இந்த பதம் மட்டும் சொல்லியிருக்கேன்.
இங்கே தான் கொட்டுறீங்களா?
ஆமா, வேற எங்க கொட்ட?
சரி, இங்கே கொட்டுங்க.
இந்தா இந்தா இங்க வச்சுக்கோ,
எங்க கொட்ட போறீங்க?
இங்க கொட்டுறேன் வை.
இங்க இருந்து இப்படி நின்னுட்டீங்களா?
ஆ, இப்ப இதே காட்டவா?
இதை பாருங்க, தட்டை இங்க வச்சு அந்த சைடு நின்று கொட்டுறீங்களா?
எப்படி கொட்ட சொல்றே கொட்டுறேன்.
தட்டை முதல்ல வைங்க அப்பா. தட்டை வச்சுட்டு இங்க இருந்து நல்லா பார்த்துக்கோ, இங்க இருந்து இப்படி கொட்டுங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு வந்தோடனே இப்படி எடுத்து கொட்டிடணும். இது நல்லா ஆற, கொஞ்சம் ஆறினோடனே கே பீஸ் போட்டுக்கோங்க. இந்த தேங்காய்க்கு வந்து சர்க்கரை ஏன் ஒன்றரை பங்கு, ஒரு பங்கு கூட போடலாம், ஒன்றரை பங்கு ஏன் போடுறோம்னா நம்ம பீஸ் வந்து கரெக்டாக பிசுறு இல்லாமல் வரும், அதுக்காக கொஞ்சம் கூட சர்க்கரை போட்டுக்கோம். அப்புறம் மென்று சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், அதான் விஷயம். பதம் வந்து கொஞ்சம் கரெக்டாக நிறுத்திடுங்க, இல்லைன்னா இப்படிதான் வேக வேகமாக நம்ம பீஸ் போடுற மாதிரி ஆயிடும். சூடாக இருக்கும்போதே அமுத்திடுங்க, சூட்டோட இருக்கும்போதே போட்டுருங்க, இல்லைன்னா உதிர்ந்துரும்.
சதுரமாக போட்டுக்கோ. சூட்டோட போட்டுருங்க. நான் கூட வந்து டக்குன்னு கொட்டிட்டு கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா சாஃப்டாக என் ஸ்டைலில் பண்ணியிருக்கிற ஒரு தேங்காய் பர்ஃபி இது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் தேங்காய் பர்ஃபி. பண்ணி பாருங்கள். தீபாவளிக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட் யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் வாழ்த்து சொல்கிறேன். தீபாவளி வாழ்த்துக்கள் வந்து நாளைக்கு வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க, நீங்கள் ஏன் முகம் காட்ட மாட்டேன். முதல்ல வந்து நான் இங்கிலீஷில் டைப் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டுட்டு இருந்தேன். அது ரெண்டாயிரத்தி பதினேழுல வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அப்போ பாப்பா காலேஜ் போகிறதுனால எனக்கு அப்லோட் பண்ணி தர முடியல, எனக்கும் டைம் இல்லை, பசங்க படிப்பு அது இதுன்னு. இப்போ வந்து அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டதுனால தான் திருப்பி வீடியோ வாய்ஸ் கொடுத்து போடுங்க நாங்கள். இப்போ என்னடான்னா வாய்ஸ் கொடுத்து போட சொன்னாங்களேன்ட்டு போட ஆரம்பிச்சோன்னா இப்போ என்னன்னாக்கா எல்லாம் முகம் காமிங்க அப்படின்றாங்க. அதனால நாளைக்கு தீபாவளி வாழ்த்து சொல்றதுக்கு நான் சாரீ கட்டிட்டு முகம் காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்கறதுனால ஏக்கா நீங்க வந்து ஃபேஸ் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்றாங்க. அதனால வாழ்த்து சொல்றதுல இருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வாழ்த்து சொல்லும்போது தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்றதுக்கு ஃபேஸ் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.